அட இந்த டிப்ஸ் தெரியாமல் இத்தனை நாள் கஷ்டப்பட்டோமே அப்படின்னு நினைப்பீங்க. முட்டை உரிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்லியிருக்கேன். எவ்வளோ முட்டையாக இருந்தாலும் சொடக்கு போடுற நிமிஷத்தில் உரிச்சி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி கிளாஸ்வேர்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஆயில் கண்டெய்னர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இது நம்ம எண்ணெய் ஊற்ற ஊற்ற இதுக்கு மேலே எண்ணெய் சிந்தி ஒன் வீக்லேயே வந்து மேலே எல்லாம் வழுக்க ஆரம்பிச்சிரும். அல்லது ரொம்ப அழுக்கு பிடிஞ்சு போய் இருக்குது, நம்மளால் வாஷ் பண்ண முடியல அப்படின்னா இந்த ஒரு அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதுங்க, அழகாக ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் அரிசி மாவை கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே தூவிட்டு நல்லா கையை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே இருக்க பிசுக்குத்தன்மையும் போயிடும். ரொம்ப அழுக்கு படிஞ்சு இருந்தாலும் புதுசு மாதிரி ஆயிரும். இதை சோப்பு போட்டு தான் வாஷ் பண்ணணும்னு இல்லைங்க, மேலே இந்த மாதிரி கூட நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தான் ஒன் வீக்கு தான் ஆகுது ஆயில் கண்டெய்னர், ஆனால் மேலே எல்லாம் பிசு பிசுப்பாக இருக்குது, உள்ளே நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு பேட் ஸ்மெல் எந்த ஒரு இந்த சிக்கு ஸ்மெல்லாம் இல்லை, மேலே மட்டும் இப்படி இருக்குது. இதை வாஷ் பண்ணோன்னா உள்ளேலாம் தண்ணி போயிடும். நம்ம நெக்ஸ்ட் டைம் ஆயில் ஃபில் பண்ணணும் அப்படின்னா அதுவுமே வந்து கெட்டு போயிடும், கொஞ்சம் சிக்கு வாடை வந்துடும். அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அரிசி மாவை நல்லா போட்டு எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா மேலே இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும், பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி ஆயிரும்.
ஒரு
இப்போ தான் ஊற்றி வச்சோம், ஒன் வீக்கு தான் ஆகுது, மேலே எல்லாம் ஃபுல்லாக எண்ணெய் ஸ்ப்ரெட்டாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கிளாஸ்வேர் க்ளீன் பண்ணி முடிச்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த டிஷ்யூ வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த டிஷ்யூலேருந்து ஒரு பேப்பர் எடுத்து நான் சொல்கிற மெத்தடில் இந்த கிளாஸ்வேர்க்கு நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருங்க. இது எதுக்காக அப்படின்னு நான் சொல்கிறேங்க. நம்ம ஆயில் ஃபில் பண்ணும்போது அல்லது நம்ம ஆயில் கண்டெய்னர் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தெரியாமல் இதுக்கு கீழே வழிஞ்சிச்சு அப்படின்னா இதுக்கு மேலே பிசுக்கு தன்மை வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பரோ அல்லது ஒரு காட்டன் துணி அல்லது ஒரு சாக்ஸை வந்து இந்த மாதிரி போட்டு ஒரு ஏர் டைட்டாக லப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இதிலிருந்து வடிகிறது எல்லாம் அந்த டிஷ்யூவில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்பு. இதுக்கு நீங்கள் ஃபனல் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நான் ஒரு டீ வடிகட்டி தான் அந்த அடியில் வந்து இந்த ஃபனல் மாதிரி இருக்கும், அதை தான் வச்சு நான் இவ்வளோ நாளாக ஆயில் ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். உங்ககிட்ட ஃபனல் இல்லை அப்படின்னா இந்த ஒரு டிப்பும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம புது பாத்திரம்லாம் வாங்குகிறோம், இந்த ஸ்டிக்கர் கிழிச்சோம் அப்படின்னா அப்படியே ஒட்டிக்கும். அதை நம்ம வந்து ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி சுரண்டி கழுவுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஆகாமல் ஈஸியாக இந்த ஸ்டிக்கரை கிழிச்சி எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு புது பாத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அடுப்பில் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு கத்தியோ அல்லது ஒரு சிசர் வச்சு லைட்டாக இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக அந்த ஸ்டிக்கர் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம கழுவி ரொம்ப தேய்ச்சி எடுக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. அந்த ஸ்டிக்கரோட பசை மட்டும் இருக்கும், அந்த இடத்துல மட்டும் நம்ம லைட்டாக சோப்பு யூஸ் பண்ணி க வாஷ் பண்ணி வச்சுட்டோம்னா போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக ரிமூவ் ஆகி வந்துருச்சுன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹேங்கர்லாம் யூஸ் பண்ணுவோம். சில டைமில் வந்து லப்பர் கிளாத் அல்லது நிறைய பெரிய டிஷர்ட் மாதிரிலாம் இருந்துச்சு, அதை போட்டு வைக்கும்போது அது ஸ்லிப் ஆகும். ஒருவேளை அது ஒயிட் கலராக இருந்துச்சு அப்படின்னா கீழே விழுந்து அது மறுபடியுமே நம்ம வாஷ் பண்ணி போடுற மாதிரி சூழ்நிலை வரும். இல்லது குழந்தைங்களோட யூனிஃபார்மாக இருந்தாலும் அது கீழே வந்து விழுந்து நழுவி போகுது அப்படின்னா இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கப்புறம் துணி காய போடுற ரெண்டு கிளிப் எடுத்து ஷோல்டரில் ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி குத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா இது காற்றுக்கு கீழே ஆடியும் விழுகாது. அல்லது நம்ம லூஸான ஒரு துணி நம்ம இந்த மாதிரி ஹேங்கரில் போடுறோம், நழுவி விழுந்துருது, அல்லது லப்பர் கிளாத் இந்த மாதிரி ரெக்ஸின் துணியெல்லாம் நிற்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், கீழே கொஞ்சம் கூட விழுகாது. இதை நம்ம திருப்பி வாஷ் பண்ணணுங்கிற அவசியமும் நமக்கு ஏற்படாது. இந்த ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து மார்னிங் டைமில் நம்ம அவசர அவசரமாக சமைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி முட்டை வேக வைக்கும்போது நிறைய பேருக்கு வந்து முட்டை உடஞ்சி போயிடும், அல்லது வேகாமல் போயிடும், அல்லது இந்த முட்டை தோல் உரிக்கும் போது பாதி முட்டை வந்து அதுலேயே ஒட்டிக்குங்க. இதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸு சொல்கிறேன். முட்டையை நல்லா வந்து ஒரு மூணு விசில் குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி வந்து பிரிஞ்சு போயோ அல்லது உடஞ்சி போய் அதுலேயே ஒட்டிட்டு வராது, அந்த மாதிரிலாம் வராதுங்க. முட்டை நல்லா வெந்துருச்சுனாலே தோல் அழகாக ஈஸியாக உரிக்க வரும். இந்த தோல் உரிக்கிறதுக்குமே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஃபுல் முட்டையாக உரித்து எடுப்போம். அந்த மாதிரி உரித்து எடுக்காமல் முன்பக்கம், அதாவது முட்டையுடைய முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கத்துலேயும் நடுவில் நான் தட்டி உரித்து எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கிட்டு அந்த குமிழான பகுதியில் மட்டும் இந்த மாதிரி ஒரு கட்டை விரலை வச்சு அமுத்தி எடுத்தீங்க அப்படின்னா முட்டையுடைய தோல் அழகாக ரிமூவ் ஆகி வரும். இந்த மாதிரி முட்டை இருந்துச்சு அப்படின்னா மார்னிங் டைமில் நூறு முட்டையாக இருந்தால் கூட நீங்கள் அழகாக ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. பாருங்கள், நான் ஒரு பத்து முட்டை வேக போட்டேன், பத்து முட்டையுமே உடஞ்சி வரலைங்க. அழகாக தோல் உரிக்க வந்துச்சு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்பு. டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி மிக்ஸி ஜார் வச்சுருப்போம். இதுக்கு மேலே குட்டியாக ஒரு சின்ன பிளாஸ்டிக் மூடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளர் வச்சு கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணி அரைச்சிங்க அப்படின்னா உங்கள் கை மேலே தெரிக்காது. இந்த மிக்ஸி ஜார் மூடிக்கு மூடுற அந்த சின்ன மூடி தொலைஞ்சு போச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளர் வச்சு கூட நீங்கள் அரைச்சிக்கலாங்க. நம்ம கையிலையும் அடிக்கடி வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்களுடைய ஸ்கூல் பேக்லாம் இருக்குது. இது கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் இருக்க ஜிப்பில் கொஞ்சமாக ஒரு துண்டு பிஞ்சு விழுந்துருச்சு அல்லது ஜிப்பு கிட்ட வந்து இந்த மாதிரி ஹூக் இல்லை அப்படின்னா இந்த ஒரு சேஃப்டி பின் மட்டும் இருந்தால் போதுங்க. அழகாக நம்ம வந்து ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி சேஃப்டி பின்னை மட்டும் போட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சேஃப்டி பின் இந்த மாதிரி போட்டு நம்ம இழுக்கும்போது நமக்கு கையில் வந்து கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ளன் த்ரெட்டு அல்லது நீங்கள் வந்து தோடு செய்கிறதுக்காக வச்சுருக்க அந்த சில்க் த்ரெட்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த த்ரெட்டை வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு மொத்தம் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஃபெவிபான் போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்ற ஆரம்பிங்க. இந்த மாதிரி சுற்றும் போது நல்லா ஃபஸ்ட்டு ஃபெவிபான் போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் சுற்றுங்க. அப்போ தான் நல்லா நல்லா டைட்டாக ஒட்டிக்கும். ஒவ்வொரு டைம் சுற்றும் போது அந்த சேஃப்டி பின் ஃபுல்லாக வந்து நீங்கள் ஃபெவிபான் போட்டு சுற்றுனீங்க அப்படின்னா அது பிரிஞ்சு வராது. சில்க் த்ரெட்டில் நம்ம இந்த மாதிரி சுற்றுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பிரிஞ்சு வருங்க. அதுக்கு நீங்கள் ஃபெவிபான் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா க்ரிப்பாக ஒட்டிக்கும், பிரிஞ்சுமே வராது. இப்போ நான் எல்லாமே சுற்றி முடிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு ஃபெவிபான் போட்டு கடைசியாக இருக்க நூலையும் ஒட்டி விட்டுட்டேன். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அந்த சேஃப்டி பின் வந்து ஓப்பனும் ஆகாது, நம்ம கையிலையுமே குத்தாது. பாருங்கள், அழகாக சூப்பராக ஒரு சிம்பிளான ஆர்கனைசர் செஞ்சிட்டோம். சேஃப்டி பின் மட்டும் இருந்தால் போதும். இந்த ஹூக் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறதுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க கையில் பிடிக்கவே முடியல, ரொம்ப வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் போட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம மார்னிங் டைமில் அவசர அவசரமாக வேலைக்கு கிளம்புறோம். சேஃப்டி பின்னை கொண்டு வந்து ஓப்பன் பண்ணி அப்படியே வச்சுருவோம். சம்டைம்ஸ் கீழே விழுந்துச்சு அப்படின்னா யார் கால்லையாவது குத்துறது கூட சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன பஃப்பில் இந்த மாதிரி சேஃப்டி பின்லாம் நம்ம குத்தி வச்சுக்கலாம். நம்ம பவுடர் அடிக்கும் போது இந்த பஃப் வந்து யூஸ் பண்ணுவோம். இது ரொம்ப வந்து பழசாக போச்சு, அமுங்கி போச்சு அப்படின்னா அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி சேஃப்டி பின் குத்தி வைக்கிறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் குண்டூசி குத்தி வைக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம நைட் டைமில் நம்ம பக்கத்துலேயே வந்து ஜண்டு பாம் அல்லது ஏதோ ஒரு சின்ன சின்ன திங்ஸ் மருந்தெல்லாம் வச்சுட்டு தூங்குறோம். அது பெட்டுக்கடியில் போயிடுது, கீழே விழுந்துருது. மார்னிங் எழுந்திரிச்சு அதை எடுத்து வைக்கிறதே நமக்கு ஒரு வேலையாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டீல் கட்டில் இருக்குது அப்படின்னா இந்த கட்டிலில் ஒரு சின்ன மணி பர்ஸ், அதாவது ஒரு வேஸ்ட்டான ஒரு ஹேண்ட்பேக்கோ அந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதில் உங்களுடைய ஜண்டு பாம் அல்லது ஐபேட் அந்த மாதிரி எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் போட்டு வச்சுட்டு, அல்லது நைட் டைமில் உங்கள் ஃபோனை கூட அந்த மணி பர்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இதனால் நம்மளுடைய ஃபோனுமே கீழே விழுகாது. ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். நான் சொன்ன டிப்பில் உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.